இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியான ரவா புட்டு செய்ய போகிறோங்க. உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட ரவா புட்டு செஞ்சு கொடுத்து பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுடைய ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.
வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக முந்திரி திராட்சையை சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அதே பேன்லேயே நம்ம ரெண்டு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் சரி, வறுக்காத ரவையாக இருந்தாலும் சரி, ஒரு வாட்டி நம்ம வறுத்து செய்யும்போது இது நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை ஸ்லோலேயே வச்சு அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுட்டு இருக்கு ரவா. இந்த மாதிரி நம்ம ரவாவில் வந்து புட்டு செஞ்சால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உப்புமானா தலை தெரிச்சு ஓடுறவங்க கூட இந்த ரவா புட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம கலர் மாறாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து இந்த ரெண்டு கப்பு ரவாவோட அளவு பார்த்திங்கன்னா நானூறு கிராம் அளவுக்கு வருது. இப்போ நாம் இதை ஆற வச்சிடலாம். இது முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் தான் நாம் தண்ணி ஊற்றி இதை நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இப்போ வந்து இது நல்லா முழுமையாகிடுச்சு. நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா உதிரி உதிரியாக நம்ம பிசைஞ்சிக்கணும். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு வந்து கரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா உப்பு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் சேருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை உதிரி உதிரியாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே பிடிக்கிறதுக்கு வரணும். பாருங்கள், ஷேப் எடுக்குது. இப்போ இது நல்லா உதுத்தா உதிர்ந்துடணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது நல்லாவே கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிறது எல்லாமே நல்லா உதுத்துட்டு இதை நல்லா நம்ம பரட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா உதிரியாக தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி இந்த ரவையை கொஞ்சம் நேரம் ஊற விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை வேக வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி மறுபடிக்கும் நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது. இப்போ நம்ம இதை அவிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு க்ளீனான கிளாத் வச்சுருக்கேன். அதில் வந்து இதை நம்ம வச்சு கொஞ்சம் பெரிய கிளாத்தாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இட்லி வேக வைக்கிற துணி இருந்தால் கூட அதில் கூட இதை போட்டு இது பண்ணிக்கலாம், வேக வச்சுக்கலாம். இதை நல்லா மடிச்சுட்டு இட்லி பாத்திரத்து மேலே வச்சு நாம் க்ளோஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம், அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். பத்து நிமிஷம் வேக வச்சாவே போதும், நல்லாவே வெந்து நல்லா குக் ஆகி வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா சைட்லலாம் நல்லா ஆவி வருது. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலே இதை வந்து வேக வைக்க வேண்டாம், இல்லாட்டினா ஓவர் குக் ஆயிரும். பார்த்திங்கன்னா நல்லா ஆவி போகுது பாருங்கள். இப்போ இது அப்படியே இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. இதை நம்ம அந்த மிக்சிங் பவுலில் மாற்றிடலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் துருவல் சேர்க்கணும். ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். சூட்டோடு இருக்கும்போதே நம்ம சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துடணும். இல்லாட்டினா வந்து சர்க்கரை வந்து நமக்கு கடிக்கிறதுக்கு கடுக்கு முடுக்குன்னு வரும். நம்ம வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக உதிரி உதிரியாக வந்துருக்கு பாருங்கள். பாருங்கன்னா இந்த மாதிரி கப்பில் போட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னா அவங்க நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இது கூட ஆகிற பொருட்களும் வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் மேட்டூர் மல்டி கிராஃப்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.